தேனி மாவட்டம் போடி யூனியனுக்கு உட்பட்ட கோடாங்கிப்பட்டி கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சமுதாய கூடம் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் கடந்த நான்கு ஆண்டுகளில் அந்த சமுதாய கூடம் எவ்வித பராமரிப்புமின்றி உள்ளே குப்பை மற்றும் தேவையில்லாத பொருட்கள் மூட்டை மூட்டையாக குவிந்து கிடக்கிறது. சமுதாய கூடம் அருகில் முட்புதர்கள் புதர் மண்டி கிடக்கிறது. இதனால் அந்த பகுதியில் பாம்புகள் விஷ ஜந்துகள் நடமாட்டம் அதிக அளவில் உள்ளது. இதனால் அப்பகுதியில் குடியிருந்து வரும் மக்கள் அச்சத்துடன் அப்பகுதியில் கடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது. மேலும் பள்ளி செல்லும் குழந்தைகள் அதிக அளவில் அந்த பகுதியில் செல்வதால் பயந்து பயந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது. ஆகவே தேனி மாவட்ட நிர்வாகமும் போடி யூனியன் நிர்வாகமும் இணைந்து அந்த சமுதாய கூடத்தை அவ்விடத்திலிருந்து முற்றிலும் அகற்ற வேண்டும் எனவும் அல்லது அதை சுத்தப்படுத்தி சுகாதார முறையில் பயன்படுத்த வேண்டும் எனவும் அப்பகுதியில் வசித்து வரும் ராஜா என்பவர் மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் மாவட்ட நிர்வாகம் மெத்தன போக்கில் செயல்பட்டு வருகிறது. எனவே இந்த சமுதாய கூடத்தை அவ்விடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அல்லது அங்குள்ள பொருட்களை எல்லாம் வெளியே எடுத்து எறிந்துவிட்டு அப்பகுதியில் உள்ள முட்புதர்களை சுத்தம் செய்து மக்கள் பயமின்றி வசிக்கக்கூடிய பகுதியாக மாற்றித் தர வேண்டும் என நம்மிடம் கூறியுள்ளார். இந்த செய்தியை பார்த்த பிறகாவது மாவட்ட நிர்வாகம் அலட்சிய போக்கை கைவிட்டு அந்த சமுதாய கூடத்தை பழைய நிலையில் கொண்டு வந்து அருகில் உள்ள முட்புதர்களை சுத்தம் செய்து பொதுமக்கள் அச்சமின்றி செல்லவும் மாணவர்கள் அச்சமின்றி செல்லவும் வழிவகை செய்வார்கள் என நம்புகிறோம்.
புரியுது புரியுது. பாம்பே உள்ள வருது.
பாம்பு இருக்கு. இதெல்லாம் பாம்பு வீடியோ பார்க்குறப்ப தூக்க முடியல.
அது காட்டாதீங்க. ஓகே.